அடுத்து பத்தாவதாக தோமா. தோமா அப்படின்னா ரெட்டையர் அப்படின்னு அர்த்தம். ரெட்டை பிள்ளைகளில் ஒன்று அப்படின்னு அர்த்தம். தோமாக்கு இன்னொரு பேர் திதிமு. ஐயப்படும் தோமா, ஐயப்படும் தோமா அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்தியாவில் ஒரே நபர் ஊழியம் செய்தார் என்றால் அவர் இந்த தோமா தான். குறிப்பாக சொன்னால் இந்தியாவில் அந்த ஆத்துமாக்களுக்கு சொந்தக்காரராக விளங்கியவர், இந்தியாவில் முதல் கோதுமை மணியாக விழுந்தவர். சரியா? இந்த தோமா தான் முதல் முதல்ல சுவிசேஷ பணியை மேற்கொண்டவர். இயேசுவின் விழாவில் கை போட்டு விசுவாசித்தவர். குறிப்பாக இந்தியர்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும், சீக்கிரமாக விசுவாசிக்க மாட்டாங்க, நிறைய சந்தேகப்படுவான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஐயப்படும் தோமான்னு இவருக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த தோமா இந்தியாவில் வந்து சுவிசேஷம் சொன்னதுனால அவருடைய ஆவியில் ஒன்று இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனால் பாருங்க, தோமா பாருங்க, அவரோடு மரிக்கவும் துணிந்தவன், அவரோடு மரிக்கவும் துணிந்தவன். கிபி ஐம்பத்தி ரெண்டுல இந்த சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு முதல்ல சென்னைக்கு வரல, அவர் இந்தியாவின் வட எல்லைக்கு தான் முதல்ல வந்தார். இந்தியாவில் மொத்தம் பதினேழு ஆண்டுகள் ஊழியம் செய்தார். பதினேழு ஆண்டுகள் ஊழியம் செய்தார். எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தார் அப்படின்னா, ஹப்பான் ஹப்பான் அப்படிங்கிற ஒரு வணிகர் மூலியமாக இந்தியாவிற்கு வந்தார். அந்த ஹப்பான் வந்து அந்த வட இந்தியாவில் உள்ள ஒரு ராஜாட்டை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அப்போ பாருங்க, இந்த அந்த தோமாவுடைய முகத்தோற்றத்தை வச்சு, அவரோட பேசுகிறத வச்சு, அவர் மேலே பாசம் கொண்டு, பல அவருடைய கலாச்சாரத்தை அறிந்து கொண்டு, அவங்க பில்டிங்லாம் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் சொல்லும் பொழுது, அதே மாதிரி எனக்கு ஒரு கட்டடம் வேணும்னு சொல்லிட்டு தோமாட்ட கேட்கும் பொழுது, தோமாட்ட கை நிறைய பொற்காசுகளை கொடுத்ததாகவும், எனக்கு ஒரு நல்ல ஒரு அரண்மனை கட்ட வேண்டும் சொல்லும்போது அந்த பொற்காசுகளை தோமா எடுத்து சுவிசேஷத்திற்காக செலவழிச்சிட்டார். இது சுவிசேஷத்துக்காக செலவழிக்கும் போது இந்த ராஜா கோவப்பட்டு ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு சொல்லும்போது, உங்களுக்காக நான் பூமியில இல்லை பரலோகத்தில் வீடு கட்டுறேன் அப்படி சொல்லி அங்கிருந்து தப்பித்து அவர் கேரளா போகிறத பார்க்கலாம். கேரளா போகிறத பார்க்கலாம். கேரளாவில் அநேக இடங்களில் அவர் ஊழியம் செய்தார். முதலாவதாக கேரளாவுடைய மலபார் பகுதிக்கு, குறிப்பாக பல்லூர் பகுதிக்கு செஞ்சார். பல்லூர், முசிரிஸ், கோட்டமங்கலம், சாயல், நிர்ணம், கொல்லம், திருவிழாங்கோடு, கன்னியாகுமரி இந்த மாதிரி இடத்துக்கு போகிறாரு. நிறைய ஆத்துமாக்களை சந்திக்கிறாரு. சரிங்களா? நம்பூதிரிகளால் எதிர்க்கப்படுறாரு. அந்த பூசாரிகளால் எதிர்க்கப்படும் போது அங்கே ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறாரு. போட்டி வருது, யார் உண்மையான தேவன் போட்டி வரும் பொழுது அவர் பாருங்க, அந்த குளத்தில் உள்ள தண்ணீரை எடுக்கும் பொழுது தண்ணி எடுத்துட்டா மறுபடியும் சமமாக குழியாயிரும். ஆனால் பாருங்க, எடுத்த தண்ணி அங்கே குழியா இருக்குது. அதை குளித்து தண்ணியை மேலே சேர்க்கும் போது காலையில் தெளித்த தண்ணி ம சாயங்காலம் வரைக்கும் மேலே நின்னுது. பிறகு எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க ரட்சிக்கப்பட்டாங்க. சரிங்களா? அந்த பகுதி ஜனங்களை, அந்த கேரளாவில் உள்ள பகுதி ஜனங்களை ரட்சிக்கப்பட முக்கிய காரணமாக இருந்தவர் இந்த தோமா. பிறகு அவர் சென்னை பட்டணத்துக்கு வர்றாரு. இந்த சென்னை பட்டணத்தில் அந்த ராயபுரம்னு பேர் இருக்குது. இந்த ராயபுரம்லாம் இவருடைய ஞாபகத்தில் வச்ச பேரு. புனித தோமையர் மலை, சின்னமலை, இதெல்லாம் இவருடைய ஞாபகமாக வைக்கப்பட்டது. மயிலாப்பூர் ராஜாவையே மதமாற்றம் செய்தவர், மனமாற்றம் செய்தவர் இந்த தோமா. இதனால தங்களுடைய இந்த பூசாரிகள் என்ன பண்றாங்க, தங்களுடைய வாழ்வு ஆதாரம் பாதிக்கப்பட்டு போய்விட்டது என்று சொல்லி தோமாவை பின்புறமாக முதுகில் குத்தி நெஞ்சில ஈட்டி வர வைத்து விட்டார்கள். மரித்து போனார். மரித்து ஒரு இரத்த சாட்சியாக மரித்து போனார். நல்ல கோதுமை மணியாக விழுந்தவர். இந்தியாவில் இருந்து பரலோகத்துக்கு இத்தனை ஜீவன்கள் போக போறாங்க, மணவாட்டி சபையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறார் அப்படின்னா முதல்ல அந்த கோதுமை மணியாக இருந்தது யார் அப்படின்னா தோமா. தோமா.